Kuttyma Tamil T V, Kuttyma Tamil T V, Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் இந்தியன் டூ. இது வந்து படத்தோட டைட்டிலுங்க. ரிவ்யூ பார்க்க போறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இப்போ ரிவ்யூக்கு போகலாம். படத்தோட டைட்டில் வந்து பாத்தீங்கன்னா இந்தியன் டூ. இந்த படத்தோட நடிகை நடிகைகளை பார்த்துலாம். kamalhaasan, Siddharth, Priya Bhavani Shankar, Bobby Simha, S A Suryah, Vivek, Marimuthu, Nedumudi Venu மற்றும் பல முன்னணி நட்சத்திரங்கள், சமுத்திரகனி உட்பட பல முன்னணி நட்சத்திரங்கள் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ரிவ்யூ பார்க்கலாம். இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, சித்தார்த் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு பேர் கூட சேர்ந்து யூடியூப் சேனல் நடத்துறாரு. யூடியூப் சேனல் நடத்துறவர் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சமுதாயத்துல நடக்கக்கூடிய, அந்த ஊர்ல நடக்கக்கூடிய ஆஹ் அநியாயங்களை தட்டி கேட்கிற மாதிரி வீடியோ எடுத்து வீடியோ எடுத்து யூடியூப் சேனல்ல போடுறாரு. அது போடும்போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்டத்துல வந்து அவர் வந்து அவருக்கு எதிராக நிறைய விஷயங்கள் கிளம்புது. ஏன்னா அநியாயத்தை தட்டி கேட்டாலே ஆபத்து வரும்ல, அந்த மாதிரி அவருக்கு ப்ரெஷர் வரும்போது அவர் வந்து அதை தாங்க முடியாம ஒருத்தர் தட்டி கேட்பாரு, ஒருத்தர் வந்தா தட்டி கேட்பாரு அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து என்ன பண்றாருன்னா சொல்றாரு. அந்த அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா, இவருங்க வந்து ட்விட்டர்ல வந்து இந்த மாதிரி போடுறாங்க. என்ன போடுறாங்கன்னா, ட்விட்டர்ல வந்து இந்தியன் தாத்தா வரணும், இந்தியன் தாத்தா வாங்க, இந்தியன் தாத்தா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்விட்டர்ல வந்து ட்ரெண்டிங் பண்றாங்க. ட்விட்டர்ல ட்ரெண்டிங் பண்ணதுக்கு அப்புறம் இந்தியன் தாத்தா வந்தாரா இல்லையா, இந்த கதையில அப்படி என்னதான் நடந்துச்சு, இதுக்கெல்லாம் விடை சொல்றதா இந்த படத்தோட இந்தியன் டூ படத்தோட முழு நீள திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் kamalhaasan அவர்களுடைய கெட்டப்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கெட்டப் வந்து நல்லா இருக்கு. அதாவது வேட்டி சட்டையோட வர்றது வந்து பாத்தீங்கன்னா, அப்புறம் சுபாஷ் சந்திர போஸ் கெட்டப்பு, இந்த ரெண்டு கெட்டப்பு தான் இந்த படத்துல வந்து அவருக்கு வந்து பொருந்திருக்கே தவிர மற்ற இன்னும் சில கெட்டப்புகள் எல்லாம் அவர் வராரு, அது வந்து அவருக்கு வந்து பொருத்தமா இல்லை. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தாத்தா வராரு கதற விட போறாரு அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. இந்த பாட்டை வச்சுதான் நிறைய பேர் இப்போ வந்து மீம்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, தாத்தா வந்து கதற விட போறாருன்னா அந்த படத்துல வந்து பெரிய பெரிய அளவுல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி பெரிய அளவுல ஹிட் ஆகக்கூடிய ஹிட் ஆகும் படம் அப்படிங்கிறதுக்காக தான் அனிருத் வந்து அந்த சாங் போட்டிருக்காரு. ஆனா ஆடியன்ஸை கதற விட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரிதான் நிறைய விமர்சனங்கள் வந்துகிட்டு இருக்கு. அது என்னமோ உண்மைதான். அனிருத்தோட வந்து பாத்தீங்கன்னா பின்னணி இசை வந்து படத்துக்கு வந்து மிகப்பெரிய அளவுல வந்து கை கொடுக்கல. அவருடைய பின்னணி இசையே வந்து பாத்தீங்கன்னா படத்துக்கு வந்து ஒட்டல. அதே மாதிரி kamalhaasan அவர்களுடைய கேரக்டர், இந்த ரெண்டு சுபாஷ் சந்திர போஸ் கெட்டப்பா வர்றதும் இருக்கட்டும், அது கரெக்டா இருக்கு. அதுக்கப்புறம் அந்த வேட்டி சட்டையில வர kamalhaasan தாத்தா அது மட்டும் தான் நல்லா இருக்கே தவிர மற்ற கெட்டப்பெல்லாம் வந்து பொருந்தி போகல. சித்தார்த்தோட நடிப்பு அது ஒரு பக்கம் இருக்கு. அதே மாதிரி எஸ் ஏ சூர்யா கேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சின்ன கேரக்டர். அவருக்கு வந்து பார்ட் த்ரீல தான் வந்து அவருடைய ஸ்கோப்பு பெருசா இருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் படம் முடியும் போது வந்து பாத்தீங்கன்னா இந்தியன் த்ரீயோட ட்ரெய்லர் வந்து போட்டாங்க. அது வேற மாதிரி இருக்கு. பட் வந்து அது அந்த படம் வந்து அதானே அந்த படத்தோட விமர்சனத்தை வந்து சொல்ல முடியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் எப்படி ஓவராலாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து ஒட்டாமல் இருக்கு, சில விஷயங்கள் வந்து ஒட்டி இருக்கு. அதாவது என்னன்னா தாமரை நீர் போல ஒட்டி ஒட்டாமல் இரு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாப்பும் லைட்டாக போர் அடிக்கிற மாதிரி தான் போகுது, செகண்ட் ஹாப்பும் போர் அடிக்கிற மாதிரி தான் போகுது. படம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு மணி நேரம். அதை வந்து இவங்க வந்து ஃபர்ஸ்டே வந்து ட்ரிம் பண்ணி இருந்திருக்கலாம் ஒரு இருபது இருபத்தஞ்சு நிமிஷத்தை. இப்போ ட்ரிம் பண்ண இப்போ ட்ரிம் பண்ணி தேட்டரில் மறுபடியும் அந்த கண்டென்ட் லோட் பண்ணியிருக்கிறதா வந்து சொல்றாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லென்த் வந்து பார்த்தீங்கன்னா படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மைனஸ் தான் சொல்லணும். இன்னொன்று சங்கர் அவர்களுடைய பிரம்மாண்டமான திரைப்படமா இது பிரம்மாண்டமும் மிஸ் ஆயிருக்கு. அந்த எமோஷனல் கனெக்ட் இப்போ முதல்வன் படத்துல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நாள் முதலமைச்சரானா என்ன பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியான அந்த எமோஷனல் கனெக்ட் வந்து அந்த முதல்வன் படத்துல இருந்தது, ஜென்டில்மேன்ல இருந்தது, காதலன் படத்துல வந்து சில விஷயங்கள்லாம் இருந்தது. ஆனா இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து மிஸ் ஆயிருக்குன்னு தான் சொல்லணும். ஓவராலா பார்க்கும்போது இந்திய இந்தியன் டூ வந்து எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா இந்தியன் ஒன்று அளவுக்கு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அது ஒரு பக்கம் இருந்தால் கூட இந்த படம் எப்படி இருக்குன்னா ஆவரேஜாக தான் இருக்கு. ஆகா ஓகோ சூப்பர் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது, ஆவரேஜாக தான் இருக்கு இந்த படம். நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.